ஹலோ வணக்கம் அன்பு உறவுகளே. நமது இன்றைய பயணம் சின்ன வேளாங்கண்ணி என்று அறியப்படும் பட்டுமலை மாதா திருத்தலத்திற்கு. நாம் வண்டிப்பெரியாரத்துலேருந்து போகிற வழியிலேயே ரோட்டுக்கு ரெண்டு சைட்லேயும் இந்த டைம் இந்த சீசனில் தண்ணி மரம் பூத்து நிற்கிது. அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் இப்போ பார்க்குற இந்த பகுதி தான் ஐம்பத்தி ஒம்போதாம் மைல் கொழுந்துப்பறை. இங்கேருந்து வண்டிப்பெரியார், கடைசிக்காடு, அர்ணக்கல் அதெல்லாம் செம வியூவாக இருக்கும். இங்கேருந்து பார்த்தா அவ்வளோ அழகாக தெரியும், பச்சை பசேர்னு. இங்கே நின்று பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அப்புறம் நம்ம போகிற வழியில் ஐம்பத்தி ஏழாம் மைலில் உள்ள பாறைமடை, பின்ன ஐம்பத்தஞ்சு பட்டுமலை எஸ்டேட்டு, இந்த மாதிரி நிறைய எஸ்டேட்டுகள்லாம் பார்த்து பட்டுமலை மாதா கோவிலுக்கு போகலாம். ஆகஸ்ட் முப்பத்தொன்னாந்தேதி கொடியேற்றப்பட்டு எட்டு நாட்களாக நடைபெறும் திருவிழா இன் இன்னையோடு முடியும். அப்போ இன்றைக்கி சரியான கூட்டம். எல்லா ஊர்கள்ல இருந்தும் ஜாதி மத பேதம் இல்லாமல் எல்லோரும் வருவாங்க இங்கே இந்த சர்ச்சுக்கு.
உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா. உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா. உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா. முடமான மகனை நடமாட வைத்தாய், கடல் நீரில் தவித்த கப்பலை காத்தாய். முடமான மகனை நடமாட வைத்தாய், கடல் நீரில் தவித்த கப்பலை காத்தாய். பால் கொண்ட கலசம் பொங்கிடச் செய்தாய், பொருள் கொண்ட சீமான் உம் பாதம் சேர்த்தாய். பால் கொண்ட கலசம் பொங்கிடச் செய்தாய், பொருள் கொண்ட சீமான் உம் பாதம் சேர்த்தாய். பொருள் கொண்ட சீமான் உம் பாதம் சேர்த்தாய். உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா.